அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது இளமையும் செல்வமும் அழகும் பெற முருகப்பெருமானை எவ்வாறு வழிபடுவது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் அழகன், திருமுருகன் என்றால் பேரழகன், குமாரம் என்றால் இளமை. அதனால் முருகப்பெருமானுக்கு குமரன் என பெயர். கந்தம் என்றால் வலிமை, அதனால் முருகப்பெருமானுக்கு கந்தன் என்று பெயர் இருக்கிறது. வேல் என்றால் வீரம், வீர வடிவம் கொண்ட அவருக்கு வடிவேல் என்று பெயர் இருக்கிறது. காரண பெயர்கள் பல கொண்ட ஆகம கடவுள் முருகப்பெருமான் ஆவார்கள். மால்மருகன் அரை ஆறுபடை வீடு கொண்டவன். ஒவ்வொரு படை வீட்டிலும் ஒவ்வொரு அம்சமாக அமைதிக்கிறார். கலியுகத்தின் கண்கண்ட கடவுளான கந்தன் வழிபாடுவதால் இளமையும் வெற்றியும் கிடைக்கிறது. வாழ்வின் இனிமை கிட்டுகிறது. உடலுக்கு அழகு கிடைக்கிறது. முருகன் வழிபாடுபவர்கள் முகத்தை பாருங்கள், இளமையும் இனிமையும் வெற்றியும் அழகும் புளித்து நிற்கும். திருமுருகனை வழிபட மூன்று முறைகள் உண்டு. முதல் முறை கோவில் சென்று வழிபடுவது. இரண்டாவது முறை வீட்டில் வெள்ளியிலோ செம்பிலான வேல் செய்து வைத்து அதனை வழிபடுவது. மூன்றாவது முறை சுவரிலோ வேங்கை மர பலகையிலோ சந்தன பலகையிலோ வேலை செய்தால் இந்த சந்தத்தினால் வரைந்து அந்த பீடத்தில் வைத்து வழிபாடு செய்வது. வேலை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் கோவிலுக்கும் சென்று முருகனை வழிபாடு செய்யலாம். வீட்டில் வேலை வைத்து வணங்குபவர்கள் ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சந்தன காப்பு நடத்தி அந்த சந்தனத்தை பூவாரம் இலையில் வைத்து வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். அந்த சந்தனத்தை தூய்மையான பன்னீரிட்டு கலந்து பயன்படுத்த வேண்டும். வீட்டிலே முருகன் வழிபாடு செய்பவர்கள் கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி அல்லது விசாக நட்சத்திரம் அமையும் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் சஷ்டி திதியும் வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாயிலோ தொடங்க வேண்டும் முருகனை வழிபடுபவர்கள். அறையின் நடுப்பகுதியில் கிழக்கு முகமாக ஒரு பீடம் அமைத்து பீடத்தில் வேலை அமைத்து கொள்ள வேண்டும். வேலின் இரு பக்கமும் இரு விளக்குகள் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு விளக்கிலும் மூன்று திரிகள் இட்டு நெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். சாமந்தி, மல்லிகை, முல்லை, ரோஜா, செம்பருத்தி மலர்கள் ஏதாவது ஒரு மலரை கொண்டு வேலை அலங்கரித்து கொள்ள வேண்டும். இளநீர், பால், பஞ்சாமிரதம் ஆகியவற்றை நிவேதன பொருட்களாக வைத்து கொள்ளலாம்.
முதலில் விநாயகப் பெருமானுக்கு கற்பூர ஆராதனை செய்துவிட்டு நறுமண தீப தூபம் நட வேண்டும். வாசனை திரவியங்கள் தெளித்து வேலிற்கு கற்பூர ஆராதனை காட்ட வேண்டும். முருகன் தோத்திரங்கள், நவாமலி ஆகியவற்றை கூறி முடிந்ததும் கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். பிறகு பிரசாதம் வணங்கிவிட்டு தாம் பூஜை செய்பவர் எடுத்துக்கொள்ள வேண்டும். முருகனை வழிபடுவர் இயன்ற அளவு அன்னதானம் செய்ய வேண்டும். அடுத்ததாக மேலும் இந்த சஷ்டி நாளில் முருகப்பெருமானை நினைத்து குழந்தை வரத்திற்காக ஏகப்பட்ட பெண்கள் விரதம் இருக்கிறார்கள். அவ்வாறு ஒரு ஜாதகனுக்கு பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்று எண்ணிய ஜோதிட சாஸ்திரத்தில் முடியும். ஐந்துக்குரியவன் பதினொன்றாம் இடத்தில் ஐந்தை பார்க்கும் ஜாதகனுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். ஐந்து குடவையன் பதினொன்னில் இருந்து ராகுவுடன் கூடி நின்றால் அவருக்கு ஆண் குழந்தை ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றும் பிறக்கும். ஐந்து குடவன் பதினொன்னில் இருந்து சனி அல்லது கேதுவுடன் கூடி நின்றால் அவருக்கு பிறக்கும் குழந்தையெல்லாம் ஆணாகவே இருக்கும். ஐந்து குடைவன் குருவாக இருந்து அவருடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் பிறக்கும் குழந்தை இரட்டையாக இருக்கும். அதில் செவ்வாய் ஆறுக்குரியவனாக இருந்தால் இரட்டைகளில் ஒரு குழந்தை பெண் மற்றும் ஆண் குழந்தையாக இருக்கும். ஜாதகத்தில் புத்திர தோஷம் ஏற்பட்டு குழந்தை பேறு வாய்க்காமல் இருப்பவர்கள் உங்களுக்கு குழந்தையே பிறக்காது என்றெல்லாம் ஜாதகத்தில் கூறிவிடுவார்கள். இவர்களெல்லாம் கண்டிப்பாக வருத்தப்பட தேவையில்லை. முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அல்லது வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்க தொடங்கினால் கண்டிப்பாக அடுத்த வருடத்திற்குள் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் என்ற பழமொழி இருப்பதன் மூலம் இது எதற்கான கூறுகிறது என்றால், சஷ்டி நாளில் பெண்கள் விரதம் இருந்தால் அந்த கருப்பையில் இருக்கும் நோய்கள் அகற்றப்பட்டு அழகான ஒரு குழந்தை, அதாவது முருகனை போன்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த சஷ்டி நாளில் பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து பெரும்பாலான மக்கள் சஷ்டியில் விரதம் இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.